எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து 77 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, ஏர்லைன்ஸில் Indigo நிறுவனம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அவங்க 1000 விமானங்கள் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன காரணம்னா, போதிய வசதிகள் வந்து இல்லாதது ஒரு காரணம். இன்னொன்று, அந்த பைலட் அவங்களுக்கு வந்து சரிவர வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் நிறைய இருந்திருக்கு. பைலட் வந்து நிறைய பேரை ஆட் பண்ணலை, அது ஒரு ரீசன். தென் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறுவனம் வந்து ஏதாவது ஒரு 20 ஆண்டுகள், கடந்த 20 ஆண்டுகள் இல்லாமல் இந்த ஒரு தரப்பு இந்த 4 நாளாக வந்து இந்த ப்ராப்ளம் இஷ்யூஸ் போயிட்டுருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லை, டிக்கெட் காஸ்ட் வந்து பல மடங்கு ஏற்றிருக்காங்க. இது ரொம்ப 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 தவறான ஒரு விஷயம். மக்கள் வந்து ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. ஒரு டிக்கெட்டோட காஸ்ட் 4000னா 70,000 80,000 அப்படின்னா என்னங்க பண்ண முடியும்? அவங்க பாவம் இல்லைங்களா? அவங்க கஷ்டப்பட்டு தான் உழைச்சி சம்பாரித்து இங்கேருந்து எதுக்கு வெளிநாட்டுக்கு போகிறாங்க? வெளிநாட்டில் உழைச்சி வர காசை வீட்டுக்கு நம்ம வந்து கொடுக்கலான்றதுக்காக தான். நம்ம இந்தியாவில் வந்து அதிக அதிக சம்பளம் கிடைக்காதனால தான் சில பேர் வந்து வெளிநாட்டுக்கு போய் ஒர்க் பண்ணிவிட்டு சீக்கிரம் க்ரோத் ஆகி ஒரு வீடோ காரோ பைக்கோ பங்களாவோ வாங்கி போட்டு செட்டில் ஆகிட்டான்ற பர்பஸ்க்கு தாங்க போகிறாங்க. பட் அங்கேருந்து இங்கே வர முடியலன்ற ஒரு பிரச்சனை இருக்குங்க. இன்றைக்கி 20 ஆண்டுகளாக வந்து பண்ணிகிட்டு இருந்த ஒரு விஷயம் திடீர்னு இந்த மாதிரி ரத்து பண்ணியிருக்காங்க. டிக்கெட் காஸ்ட் அதிகமாகிடுச்சு. மக்களே உஷாராக இருங்க. டிக்கெட் காஸ்ட் என்னன்னு பார்த்து புக் பண்ணுங்கள். அந்த நிறுவனம் வந்து ரிட்டர்ன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. சிஇஓ சார் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. முழு பணமும் உங்களுக்கு திரும்ப ரிட்டர்ன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.